உலக இருதய தினம் சுந்தரர் அருள்ராஜ் மருத்துவமனை சார்பில் பொதுமக்களுக்கு இலவச இருதய நோய் கண்டறியும் சிகிச்சை முகாம். இந்தியாவில் ஆண்டுதோறும் ஐம்பத்தெட்டு லட்சம் பேர் மாரடைப்பால் காலமாகிறார்கள். மாரடைப்பிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள உரிய மருத்துவ பரிசோதனை மற்றும் பொதுமக்கள் உரிய முதல் உதவி சிகிச்சை தெரிந்திருந்தால் உயிரிழப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம் என இதய மருத்துவர் தகவல். செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இன்று உலக இருதய தினம் கடைபிடிக்கப்படுகின்றது. இதனையொட்டி தூத்துக்குடியில் உள்ள சுந்தரம் அருள்ராஜ் மருத்துவமனை சார்பில் பொதுமக்களுக்கு இதய நோய் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் இதய நோய் நிபுணர் மருத்துவர் நீராம்புஜன் மற்றும் இந்திய மருத்துவ சங்க தூத்துக்குடி கிளை செயலாளர் மருத்துவர் பூங்கோதை ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இதய நோயிலிருந்து எவ்வாறு தங்களை காத்துக்கொள்வது என்பது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். தொடர்ந்து இதய நோய் சம்பந்தமான பேச்சுப் போட்டி, கட்டுரை போட்டி, கவிதை போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்களுக்கு இலவசமாக இசிஜி, எக்கோ உள்ளிட்ட இதய நோய் கண்டறியும் பரிசோதனைகள், மேலும் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை நோய் பரிசோதனை ஆகியவை செய்யப்பட்டது. பின்னர் இதய நோய் நிபுணர் மருத்துவர் நீலாம்புஜன் கூறுகையில், இந்தியாவில் ஆண்டுதோறும் ஐம்பத்தெட்டு லட்சம் பேர் மாரடைப்பு மற்றும் இதய நோயினால் இறந்து வருகின்றனர். கொரோனா பாதிப்புக்கு பின் இளைஞர்கள் பலர் மன அழுத்தம் காரணமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதிலிருந்து பாதுகாத்து கொள்ள நல்ல உணவு முறை, உடற்பயிற்சி, மன அழுத்தம் இல்லாமல் வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்பொழுது ஆரம்ப கட்டத்திலேயே மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டு அதன் மூலம் தங்களை காத்து கொள்ளலாம். மேலும் அதிக உடல் எடை, இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய், கொழுப்பு ஆகிய மாதிரி இருதய நோய்களுக்கு முக்கியமாக காரணமாக உள்ளது. இவைகளை கட்டுக்குள் வைத்துக் கொண்டால் இதய நோயிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம். அதனை போன்று பொதுமக்கள் ஆறு மாதத்திற்கு ஒரு தடவை அல்லது ஆண்டுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வதன் மூலம் தங்களை காத்துக் கொள்ளலாம். சிலருக்கு மாரடைப்பு ஏற்பட்டு திடீர் மரணம் உருவாகலாம். அதனை தடுப்பதற்கு பொதுமக்கள் அனைவரும் சிபிஆர் எனப்படும் முதல் உதவி சிகிச்சையை தெரிந்து வைத்திருந்தால் எளிதில் உயிரிழப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளலாம் என அவர் தெரிவித்தார்.
Mister Akbar.
இங்க இங்க வாங்க வாங்க வாங்க. ஆ.
இங்க பாருங்க, அம்மா, இங்க பாருங்க.
Miss Ruth.
இங்க இருங்க.
Sir.
இங்க பாருங்க.
அடுத்ததாக மிஸ் காஷி.
அது செப்டம்பர் இருபத்தி ஒன்பது இன்றைக்கு வந்து உலக இருதய நாள். அதாவது இருதய நோய் சம்பந்தமா விழிப்புணர்வு கொடுக்க வேண்டி இந்த நாளை வந்து நம்ம அனுசரிக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா உலக அளவில் வந்து இருதய நோய், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள் வந்து நிறைய மரணத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிறது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு லட்சம் மக்கள் ஒரு வருஷத்துல வந்து மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள்னால இறக்குறாங்க. குறிப்பா இந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு பல காரணங்கள்னால வந்து இளைஞர்களுக்கு குறிப்பா மாரடைப்பு வரக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய நம்ம பார்க்குறோம். இதுல இருந்து அவங்கள காப்பாத்திக்கணும் அப்படின்னா நல்ல உணவு முறை, ரெகுலரான எக்ஸசைஸு, மன அழுத்தம் இல்லாம வாழ கத்துக்கணும். இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இருதய சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரும்போது ஆரம்ப கட்டத்திலேயே அதை கண்டுபிடிச்சு அதுக்கான வைத்தியத்தை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்ல இருந்து தடுக்கலாம். இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு முக்கிய காரணங்கள் பார்த்தீங்கன்னா ரத்த கொதிப்பு, சர்க்கரை வியாதி, அதிக கொழுப்பு, வெயிட்டு, இந்த மாதிரி காரணங்கள் தான். இதை வந்து நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். இதுக்கு வந்து ரெகுலரா மெடிக்கல் செக்அப் பண்ணி சுகர் கரெக்டா இருக்கா, பிளட் ப்ரெஷர் கரெக்டா இருக்கா, கொலஸ்ட்ரால் கரெக்டா இருக்கா, இதெல்லாம் பீரியாடிக்கா ஆறு மாசத்துக்கு ஒருக்காவா அல்லது வருஷத்துக்கு ஒருக்காவா கண்டிப்பா எல்லாரும் வந்து செக்அப் பண்ணிக்கணும். இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும் போது வந்து சம்டைம்ஸ் வந்து திடீர் மரணம் ஏற்படலாம். அந்த மாதிரி ஏற்படும் போது வந்து உயிரிழப்பு ஏற்படாம இருக்கிறதுக்கு வந்து சிபிஆர் அப்படிங்கிற அந்த இருதயத்தை அழுத்தக்கூடிய அந்த ஒரு மெத்தடை வந்து நம்ம கத்துக்கணும். இதை வந்து எல்லாருமே ஈஸியா கத்துக்கலாம். இதை கத்துக்கிட்டோம் அப்படின்னா சமூகத்துல வந்து இந்த மாதிரி இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டு திடீர் மரணம் ஏற்படும் போது வந்து ஃபர்ஸ்ட் எய்டு கொடுத்து நிறைய விலை மதிப்புள்ள உயிர்களை வந்து நம்மளால காப்பாற்ற முடியும் என்பதுல ஒரு எந்த ஒரு ஐயமும் இல்லை. இத ஒரு செய்தியை வந்து இருதய நாளில் வந்து உங்களுக்கு எல்லாம் எடுத்துட்டு சொல்றதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். Thank you.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.